இதாங்க நேராக எல்லாத்துக்கும் காமிக்கணும். Welcome to V S Fam channel. V S Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து புழுங்கல் அரிசி எடுத்துருக்குறேங்க. இந்த புழுங்கல் அரிசி முறுக்கு செய்கிறதுக்காக ஒரு படி நம்ம சாப்பிட்றதுக்கு அளக்குறோம் இல்லையா, புழுங்கல் அரிசி படியால், அந்த படியால் ஒரு படி எடுத்துருக்குறேன். அதே மாதிரி இந்த உளுந்து ஒரு இரநூறுக்கும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துருக்குறேன். இப்போ இதை கழுவிட்டேன். கழுவி இப்போ வறுத்துக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருளை சொல்லிடுறேன். ரெண்டு ஸ்பூனு பொட்டுக்கடலை எடுத்துருக்குறேன். இப்போ வர மிளகா ஒரு நாலஞ்சு வர மிளகா, பத்து மிளகா கூட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துருக்குறேன். ஜீரகம் எடுத்துருக்குறேன். ஓமம் கொஞ்சம் எடுத்துருக்குறேன். கருப்பு எள், வெள்ளை எள் இருந்தால் வெள்ளை எள் போட்டுக்கோங்க. நீங்கள் இது பெருங்காயம் பெருங்காயம் எடுத்துருக்குறேன். இவ்வளோ தாங்க இதுக்கு. இப்போ நாம் அந்த உளுந்தை வறுத்துக்கலாம். கழுவிட்டேன், நல்லா கழுவிட்டேன். இப்போ நம்ம இதை நல்லா வறுத்துக்கணும். அப்புறம் அரிசி அரைச்சிக்கின்னு வந்து இதை வறுத்துட்டு இதை ஆறட்டணும். அதுக்கப்புறமா அரிசியை நம்ம அரைச்சிக்கலாம். அரிசி ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் ஊறிடுதுங்க அந்த அரிசி. அதை மாதிரி ஊறினா தான் நல்லா நைஸாக மையும். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் ஊற வைக்காதீங்க. நாலு அஞ்சு மணி நேரம் விடுங்க, நல்லா ஊறி கிடக்கட்டும். அப்புறமா நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து கடைசியாக வரலாம் அதுங்கிட்ட. கழுவுனதுனால கொஞ்சம் நல்லா வறுபடணும், அவ்வளோதான். நம்ம கழுவாத இருந்தால் சும்மா அப்படி சூடு இறந்து எடுத்து கொட்டிக்கலாம். நம்ம கழுவிட்டோம் உளுந்த. இன்னும் கொஞ்சம் சேவரட்டங்க.
இப்போ வந்து போச்சு பாருங்கள். இப்போ நம்ம பொட்டுக்கடலை ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். வறுக்க தேவையில்ல, சும்மா கிளறி எடுத்து கொட்டிக்க வேண்டியது தான். இப்போ அதை கொட்டிக்கலாம். அது ஆறட்டும். இது அது மாட்டில் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம அதுக்குள்ளே அப்புறம் இந்த அரிசியை இந்த அரிசியை நான் மிக்சியில் அரைச்சிக்கின்னு வந்துடுறேன். மிக்சியில், கிரைண்டரில் வேணாம், மிக்சியில் அரைச்சிக்கலாம். அதே நைஸாக இருக்கும். காமி மாவு அரைச்சிட்டா நைஸாக அரைச்சிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். இப்போ இந்த உளுந்து வறுகடலையா வறுத்தேன் இல்லை, அந்த மாவு நல்லா இதுவும் நைஸாக இருக்கணும். சின்ன கண் இருக்குது பாருங்கள், அதால் சலிக்கணும். இப்போது போட்டாச்சா. இப்போ வந்து ஓமம், இந்த ஓமத்தை நல்லா இப்படி நும்மிட்டி போட்டால் தான் வாசனை. ஓமம், கருப்பு எள்ளு. உங்களுக்கு பிடிச்சா கருப்பு எள்ளு போட்டுங்க, இல்லை வெள்ளை எள்ளு போட்டுங்க. அதுவும் பிடிக்கலன்னா விட்டுருங்க, ஆப்ஷன் தான். இப்போ பெருங்காயம். இப்போ இதை அரைச்சி இருக்கிற பாருங்கள். வத்த மிளகா, பூண்டு, ஜீரகம், இதை மூணு அரைச்சிருக்கிறேன் பாருங்கள். இப்போ இதை இதில் போட்டு சலிச்சிக்கலாம். உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அப்படி போட்டுக்கலாம். உப்பு இதில் அரிசியிலே போட்டு அரைச்சிட்டேன் உப்பை. நீங்கள் உப்பு போடணும்னு நினைக்காதீங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ம் கொஞ்சம் இப்போ இவ்வளோ திப்பி இருக்குது பாருங்கள். ஏன்னா பூண்டு நம்ம தான் தோல் உரிக்காத போட்டுருக்குறோம், அதனால தான் போட்டாச்சு. இப்போ எல்லாமே இதுக்கு போட்டாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றணும். சுட எண்ணெய் சுட எண்ணெய் ஒரு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூனு போதும். எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர பிசைஞ்சிக்கணும். வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் போட்டுக்குங்க, நெய் இருந்தால் நெய் போட்டுக்குங்க. அப்படி இல்லையா நம்ம முறுக்கு சுடுற எண்ணெயிலே ஒரு குழி கரண்டி ஊற்றிக்கலாம் எடுத்து. உப்பு அரிசியிலே போட்டு அரைச்சிட்டேன். கல் உப்பு அதான் ருசியாக இருக்கும், தூள் உப்பு வேணாம். இந்த மாதிரி புழுங்கல் அரிசி ஊற வச்சு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு புழுங்கல் அரிசியில் நம்ம முறுக்கு சுட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கலாம். போதுங்க, கரெக்டாக இருக்குதுங்க உப்பு. காரைக்குடி மிர்ச்சியாக இருக்குது, அச்சு முறுக்குங்க. காரைக்குடி அச்சு முறுக்கு எடுத்துருக்குறேன். ஆனால் இதெல்லாம் இப்போ வர்றதெல்லாம் இப்படி தான் வருது. அங்கே போகல, கும்பகோணத்தில் வாங்கினேன் இல்லையா, அது.
குழ சின்னதாக தான் இருக்கும். இப்போ நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். மூணு முறுக்கு தான் வருது. நம்ம உடனே போட்டு புழிஞ்சு போட்டுக்கலாம். இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். முதல்ல போட்டோம் இல்லையா, அந்த முறுக்கு திருப்பி விட்டு வச்சுக்கலாம். அதில் போய் முறுக்கோட முறுக்கு வேகாதவே திருப்பி விடவே அந்த முறுக்குல போய் எல்லாம்.
இது நின்று போச்சு பாருங்கள், நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள் முறுக்கு. அது வேகட்டும். புழுங்கல் அரிசி முறுக்கு ரெடி ஆகிடுத்துங்க. நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். ஏற்கனவே வந்து பொட்டுக்கடலை மாவில் போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து உளுந்து மாவில் போட்டிருக்கிறேன். உளுந்து கலந்து அது கூட கொஞ்சமாக பொட்டுக்கடலை கலந்து போட்டிருக்கிறேன். ஏற்கனவே நான் வந்து பொட்டுக்க வெறும் பொட்டுக்கடலை மாவை கலந்து தான் போட்டேன். இப்போ வந்து இது உளுந்துலாம் சேர்த்து போட்டிருக்கிறேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. அதை பாருங்க. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.